விஜய் அவர்களுக்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க, ஆதரவு இருக்குது, கூட்டம் கூடுது, இதெல்லாம் வந்து எப்படி கன்வெர்ட் பண்ண போறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அவரே சொல்றாரு அந்த மாநாட்டில் நிறைய பேர் வந்து இந்த கூட்டம் வந்து எப்படி வாக்குகளாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க, நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே போல் அந்த பயமும் அவர்கிட்ட இருக்குது. ஒரு வேளை வந்து அது குறித்து அவர் கவலைப்படல, இது வாக்குகளாக மாறும் அப்படின்னா வச்சுக்கோங்க, அதை பற்றி அவர் பேச தேவையில்லை. ஸோ அவருக்கே வந்து அந்த சந்தேகம் இருக்குது. ஸோ இந்த கூட்டம் வந்து எப்படி வாக்குகளாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா நம்ம உடனே வந்து அந்த பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து சொல்ல முடியாது, இது வந்து வெற்றியா தோல்வியா, யாருக்கு எதிரானது, இதை வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணி இப்பயே சொல்ல முடியாது. அந்த சுற்றுப்பயணம் போன பிறகு தான் வந்து சொல்ல முடியும். அதே போல் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து ஓவர்டேக் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக முடியாது. எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வராக இருந்தார் கிட்டத்தட்ட 4 வருடத்துக்கு மேலே. அந்த கட்சிக்கு அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரக்சர் வந்து விஜய்க்கு இருக்குது. அது வந்து பெரிய ஒரு ஒரு செட்பேக் விஜய் அவர்களுக்கு.